இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தல் தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சி மாநில மையக்குழு கூட்டம் கமலாலயத்தில் நடந்தது. மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் நடந்த இக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர் எல் முருகன், மேலிட பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி மற்றும் நயினார் நாகேந்திரன், வானதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலே இருக்கின்ற கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் அந்த பகுதியில் இருக்கின்ற முக்கிய தலைவர்கள் இவர்களிடம் அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக யாரை அவர்கள் கருதுகிறார்கள், யார் வந்தால் சரியாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பினை வழங்குகின்ற வழியிலே ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு தொகுதிகளிலேயும் மாநிலத்தால் 2 தலைவர்கள் அனுப்பப்படுவார்கள். அவர்களிடம் ஒவ்வொரு தொகுதியை சார்ந்த நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை கூறலாம். வேட்பாளராக விருப்பம் இருப்பவர்கள் கூட அந்த குழுவினை சந்தித்து தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம். நாளை காலை 10 மணிக்கு ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட அலுவலகங்களில் இந்த கூட்டம் நடைபெறும். இதற்காக எந்த தொகுதிக்கு யார் செல்ல போகிறார்கள், ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் 2 தலைவர்கள் செல்வார்கள். யார் செல்ல போகிறார்கள் என்கின்ற தகவல், அவர்கள் பெயர்கள் அடங்கிய பட்டியல் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு வெளியிடப்படும். ஜனநாயக ரீதியிலே ஒவ்வொரு பகுதியை சார்ந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கான வாய்ப்பாக இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகங்கள் பல்வேறு தொகுதிகளில் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் அலுவலகங்கள் இருந்தால் அந்தந்த பகுதிகளில் தேர்தல் அலுவலகங்களில் அந்த கூட்டம் நடைபெறும். தேர்தல் அலுவலகம் இல்லாத இடங்களில் அந்த மாவட்டத்திலே எது ஹெட் குவார்டர்ஸ் ஆபீஸோ அந்த இடத்துல அந்த கூட்டம் நடைபெறும். இந்த வேட்பாளர்கள் தேர்வினை பொறுத்து ஒவ்வொரு மாநிலத்திலேயும் மாநிலத்திற்கு என்று தேர்தல் குழு அறிவிக்கப்படும். தமிழகத்தினுடைய தேர்தல் குழுவும் இங்கு அறிவிக்கப்படும். அதில் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள் இவர்கள் எல்லாம் இருப்பார்கள். இவர்கள் கருத்து கேட்டதற்கு பின்பாக அவர்களை வரவழைத்து ஒரு கூட்டத்திலே ஒவ்வொரு தொகுதிக்கும் உத்தேசிக்கப்பட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது தயாரிக்கப்பட்டு அது வருகின்ற 6ஆம் தேதி டெல்லிக்கு அந்த பட்டியலோடு தலைவர்கள் சென்று அதற்கான அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள்.
கேண்டிடேட்ஸ் வந்து வெளியிட்டாங்க. இதுல தாமதமாக எடுக்கக்கூடிய முடிவா ஏன் இவ்வளவு நாளா இதை அறிவிக்கல? வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிற தேர்வு செய்யறதுல.
அதாவது ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற தேர்தல் குழு கூட்டத்தில் எந்தெந்த மாநிலங்கள் கலந்துட்டது, 195 வேட்பாளர்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் தாமதம் அப்படின்னு கேட்குறீங்க. அந்த கூட்டத்தில் பீகார் வரல, கர்நாடகா வரல, ஆந்திரா வரல, தேர்தல் மாநில தேர்தலை சந்திக்கின்ற ஒடிசா வரல. அதனால ஒவ்வொரு கட்டமாக எந்தெந்த மாநிலத்தை கூப்பிடமோ அது மத்திய தலைமை கூப்பிடும்.
இல்ல மேம்,
அதனால தமிழகத்திற்கு மட்டும் தனியா டிலே ஆச்சான்னா இல்ல.
இல்ல கூட்டணி இன்னும் உறுதியாயிடுச்சா?
இல்ல அதிமுக வரலன்றதுனால டிலே பண்றதா?
நான் உங்களுக்கு அழகா ஒரு உதாரணத்தை சொன்னேன். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, பக்கத்துல கர்நாடகா கூட அன்னைக்கு எடுத்துக்கல.
இல்ல, நான் தமிழ்நாடு மட்டும் கேட்கிறேன், இதுக்கு காரணம் என்னன்றா?
அதனாலதான் சொல்றேன், ஒவ்வொரு கட்டமாக அது எடுத்துக்கொள்ளப்படும். அன்னைக்கு மத்திய காலை நைட்டு வந்து 11 மணிக்கு ஆரம்பிச்ச கூட்டம் 3:30 மணிக்கு முடிஞ்சது. ஒவ்வொரு நேரத்திலையும் பிரதமரோட நேரத்துக்கேற்ப ஒவ்வொரு மாநிலங்களாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதனால வேண்டுமென்றே தமிழகம் தாமதிக்கப்பட்டதானா இல்ல, தமிழகத்தோடு இன்னும் மற்ற மாநிலங்களும் இருக்கு.
இல்ல கூட்டணி கட்சிகள் உறுதியாகாதனால இந்த தாமதமா? கூட்டணி கட்சி போட்டியிடுற இடத்துல வேட்பாளர்கள் எப்படி தேர்வு செய்வீங்க?
நான் தாமதமே இல்லைன்னு சொல்றேன், அப்புறம் நீங்க ஏதோ காரணம் சொல்றீங்களே.
இல்ல கூட்டணி இன்னும் உறுதியாகலை மேம், தொகுதி பங்கீடு முடியல
கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதும் எந்தெந்த தொகுதிகள் கூட்டணிக்கு அப்படிங்கிறதும் அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டே இருக்கு. ஆனா ஒரு கட்சி, அரசியல் கட்சியாக அத்தனை பாராளுமன்ற தொகுதியில எங்களோட பணிகள் இருக்கு. அதற்கானதான் இந்த கருத்து கேட்ப கூட்டம். இன்னும் தேர்தல் நோட்டிபிகேஷனே வரல, இன்னும் டைம் இருக்கு.
மேம். 39 தொகுதியிலும் தாமரை சின்னத்துல போட்டியிடணும் அப்படிங்கிற எண்ணம் டெல்லி தலைமையில இருக்கா? இல்ல கூட்டணி கட்சி சிம்பிள்ல போட்டியிட அனுமதிப்பீங்களா?
இந்த கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளுக்கு அவங்களுக்கு ஒதுக்கப்படும், அவர்கள் எந்த சின்னத்தில் வந்து போட்டியிடலாம் அப்படிங்கறதெல்லாம் தேசிய தலைமை அப்புறம் முடிவு பண்ணும்.
இல்ல அந்த நெருக்கடி இருக்க 39 பேச்சுவார்த்தை
எங்களுக்கு எந்த நெருக்கடியும் இல்லைங்க. நாங்க மக்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம், மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க.
இல்ல அதனாலதான் ஓபிஎஸ் TTV எல்லாம் இன்னும் சந்திக்கல, தாமரை சின்னத்துல போட்டியிடக்கூடிய நெருக்கடியை வந்து பாஜக தருதுன்னு ஒரு தகவல் பேசப்படுது.
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லைங்க.
அப்படி இல்லை. ஓகே.